எல்கிப்போர் அவர் துளிர்க்க செய்ய வல்லவராயிருக்கிறார். எல்கிப்போர் துளிர்க்க செய்ய வல்லமை உள்ள தேவனாயிருக்கிறார் என்று சத்திய வேதம் சொல்லுகிறது. கரங்களை சொல்லுவோம், அவர் துளிர்க்க செய்ய வல்லவராயிருக்கிறார். ஆமென். சத்திய வேதத்திலே ஆரோனுடைய துளிர்த்த கோலை குறித்து நாம் எண்ணாகம புஸ்தகத்திலே வாசிக்கிறோம். வாசிப்போம். எண்ணாகம புஸ்தகம் 17ஆம் அதிகாரம் 1ஆம் வசனம் முதல் 8வது வசனம் வரைக்கும். பின்பு கர்த்தர் மோசேயை நோக்கி, நீ இஸ்ரவேல் புத்திரரோடே பேசி அவர்கள் பிதாக்களின் வம்சங்களாகிய ஒவ்வொரு வம்சத்தினுடைய பிரபுக்களிடத்தில் ஒவ்வொரு கோலாக 12 கோலை வாங்கி அவனவன் கோலின் மேல் கோலில் அவனவன் பேரை எழுதுவாயாக. லேவியினுடைய கோலின் மேல் ஆரோனின் பேரை எழுத கடவாய். அவர்களுடைய பிதாக்களில் ஒவ்வொரு வம்ச தலைவனுக்காகவும் ஒவ்வொரு கோல் இருக்க வேண்டும். அவைகளை ஆசரிப்பு கூடாரத்திலே நான் உங்களை சந்திக்கும் ஸ்தானமாகிய சாட்சி பெட்டிக்கு முன்னே வைக்க கடவாய். அப்பொழுது நான் தெரிந்து கொள்கிறவனுடைய கோல் துளிர்க்கும். இப்படி இஸ்ரவேல் புத்திரர் உங்களுக்கு விரோதமாய் முறுமுறுக்கிற அவர்கள் முறுமுறுப்பை என்னை விட்டு ஒழிய பண்ணுவேன் என்றார். இதை மோசே இஸ்ரவேல் புத்திரரோடே சொன்னான். அப்பொழுது அவர்களுடைய பிதாக்கள் எல்லாரும் தங்கள் பிதாக்களுடைய வம்சங்களின்படி ஒவ்வொரு பிரபுவுக்கும் ஒவ்வொரு கோலாக 12 கோல்களை அவனிடத்தில் கொடுத்தார்கள். ஆரோனின் கோலும் அவர்களுடைய கோலுடனே இருந்தது. அந்த கோல்களை மோசே சாட்சி கூடாரத்திலே கர்த்தருடைய சமூகத்தில் வைத்தான். எங்கே வைத்தான்? கர்த்தருடைய சமூகத்திலே. அதை மறந்துடாதீங்க, அது ரொம்ப முக்கியம். கர்த்தருடைய பிரசன்னத்திலே, கர்த்தருடைய சமூகத்திலே என்ன செய்தான்? வைத்தான். வாசிக்கிறேன் தொடர்ந்து. மறுநாள் மோசே சாட்சி கூடாரத்துக்குள் பிரவேசித்த போது, இதோ லேவியின் குடும்பத்தாருக்கு இருந்த ஆரோனின் கோல் துளிர்த்திருந்தது. அது துளிர்விட்டு பூ பூத்து வாதுமை பழங்களை கொடுத்தது. அடேங்கப்பா, என்ன கொடுத்தது? வாதுமை பழங்களை கொடுத்தது. ஒரே நாள்ல குச்சி முளைச்சு பூ பூத்து வாதுமை பழம் தொங்கிக்கிட்டு இருக்குது. எங்கேயா பார்த்துருக்கிறீங்களா?
ஒரே நாள்ல முதல் நாள் வைக்கிறாங்க, மறுநாள் காலையில அப்ப அங்க 12 கோள்களை வைக்கிறாங்க, 12 குச்சி வைக்கிறாங்க. நான் நினைக்கிறேன் 12 குச்சியுமே வாதுமை குச்சியா தான் இருக்கும். வாதுமை குச்சி இருக்குல்ல, வாதாம்பழம் இல்லையா, வாதுமை குச்சி, குச்சியை கொண்டு போய் வைக்கிறாங்க. குச்சியை வச்சா குச்சி, ஆரோனுடைய குச்சி மாத்திரம் என்ன செய்யுது? அப்படியே முளைச்சு துளிர் விட்டு பூவும் வந்து காயும் முளைச்சு கனி என்ன செஞ்சுக்கிட்டு இருக்காங்க? தொங்கிக்கிட்டு இருக்கிறது. எல்லாம் கவனிக்கிறீங்களா? அருமையானவர்களை கவனியுங்கள். மண்ணே இல்லாம, தண்ணியே ஊத்தாம, சூரிய ஒளியே படாம ஒரு வாதுமை குச்சி துளிர்க்க வைக்க கர்த்தராலே முடியும். ஆமே. மறுபடியும் சொல்றேன் கவனிங்க. மண்ணே இல்லாம, தண்ணியே இல்லாம, சூரிய ஒளியே இல்லாம ஒரு வாதுமை குச்சிய அவரால துளிர்க்க வைக்க அவருக்கு வல்லமை இருக்குது. நாம ஒரு குச்சியை அங்க வச்சா எங்க வைக்கணும்? மண்ணுக்குள்ள வைக்கணும், தண்ணியை ஊத்தணும், சூரிய ஒளி அதில் படணும், இன்னமும் சில காரியங்களை பராமரிக்கணும். அதுக்கு பிறகு அது முளைக்குதோ முளைக்கலையான்னு என்ன செய்ய முடியும்? பார்க்கணும். சந்தேகம், முளைக்குமா முளைக்காதா? அதுவும் வெறும் குச்சியை வேற வச்சிருக்கிறோம், என்ன செய்ய போதோ? ஆனா இங்க பாருங்க, வெறும் குச்சி, வெறும் வாதுமை குச்சி, அவ்வளவுதான். அதுல பேரையும் எழுதியாச்சு. என்ன வச்சாச்சு? நம்ம ஊர்ல இந்த முருங்கை குச்சியெல்லாம் கொண்டு போய் நட்டு வைப்பாங்க. ஏன்னா இந்த முள்ளு முருங்கை நட்டு வைப்பாங்க. என்ன சொல்லுவாங்க? அதை வெட்டி கொண்டு வரும்போது அதில் இது அடிபட்டுறக்கூடாது. என்ன பண்ணிடக்கூடாது? அந்த அருவாளை வச்சு வெட்டும் போகும்போது அதில் என்ன செய்யக்கூடாது? அடிபட்டுறக்கூடாது. அடிபடாமல் கோளாற அப்படியே அந்த சிம்பை மட்டும் வெட்டிட்டு அதை கொண்டு போய் வைக்கணும். ஏன்னா அதில் அடிபட்டுட்டா, கிராச் பட்டுட்டா என்ன செய்யாது? முளைக்காது. சொல்லுவாங்களா சொல்ல மாட்டாங்களா? சொல்லுவாங்களா சொல்ல மாட்டாங்களா? இங்கே அந்த குச்சி மேலே பேரையும் எழுதியாச்சு. எப்படி முளைக்கும்? முளைச்சா முளைக்கலையா? ஒரு குச்சியை துளிர்க்க வைக்க அவராலே முடியும். அவர் நாமம் எல் கிப்போர். ஆமென். அருமையானவர்களே கவனியுங்கள். மண்ணே இல்லாம, தண்ணியே இல்லாம, சூரிய ஒளியே படாம ஒரு குச்சியை துளிர்க்க வைக்க அவரால முடியும்னா, காய்ந்து போன வாழ்க்கையை துளிர்க்க வைக்க அவரால முடியும். காஞ்சு போய் கிடக்கிற உங்க வாழ்க்கைய, வனாந்தரமான உங்க வாழ்க்கைய துளிர்க்க வைக்க அவரால முடியும். தோற்று போய் கிடக்கிற உங்க வாழ்க்கைய ஜெயிக்க வைக்க அவரால முடியும். அவர் நாமம் எல் கிப்போர். அவர் வல்லமையுள்ள தேவன். ஆனா ஒண்ணு செய்யணும். இங்க சொல்லப்பட்டிருக்கிறது, அவன் கர்த்தருடைய சமூகத்திலே கொண்டு போய் அதை என்ன செய்தான்? வைத்தான். எங்கே வைத்தான்? நான் சொல்றேன், நீங்க கர்த்தருடைய சமூகத்தை தெரிந்து கொள்ளுங்கள். கர்த்தருடைய சமூகத்தில் அமர தெரிந்து கொள்ளுங்கள். கர்த்தருடைய சமூகத்தில் இருப்பதற்கு வாஞ்சியுங்கள். நான் சொல்றேன், கர்த்தருடைய சமூகத்தில் இருக்க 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 காஞ்சு போன உங்க வாழ்க்கை துளிர்க்க ஆரம்பிக்கும்.
கடனான வாழ்க்கை, கடன் கொடுக்கிற வாழ்க்கையை மாற ஆரம்பிக்கும். கிறிஸ்தவ மக்கள் செய்கிற ஒரு பெரிய தவறு என்ன தெரியுமா? இதை விட்டுருவாங்க. எதை? கர்த்தருடைய பிரசன்னத்தை விட்டுருவாங்க, கர்த்தருடைய சமூகத்தை விட்டுருவாங்க. தேவ சமூகத்தில் அமர்ந்து வேதத்தை வாசிக்கிறதுலையும் ஜெபத்தில் தரித்திருக்கிறதுலையும் அந்நிய பாஷை பேசுறதுலையும் அவருடைய பிரசன்னத்தை தங்கி வாழ்றதை விட்டுருவாங்க. ஆனால் எனக்கு ஆசீர்வாதம் வரணும், செழிப்பு வரணும், வெற்றி வரணும், அது வரணும், இது வரணும், எல்லாம் வந்துடணும். வராது. கர்த்தருடைய சமூகம், கர்த்தருடைய பிரசன்னம் அங்க இருக்கணும். அங்க இருக்க இருக்க நான் சொல்றேன், காஞ்சு போன உங்க வாழ்க்கை, வனாந்தரமான உங்க வாழ்க்கை, தோல்வியான உங்க வாழ்க்கை துளிர்க்க ஆரம்பிக்கும். நிச்சயமா துளிர்க்க ஆரம்பிக்கும். நிச்சயமா அங்க ஆசீர்வாதங்கள் உண்டாகும், அங்க செழிப்பு உண்டாகும், அங்க கனிகள் உண்டாகும், அங்க பூக்கள் உண்டாகும், அங்க துளிர் விடும். ஆமென். ஆகவே அங்கங்க ஓடுறதெல்லாம் நிறுத்துங்க. வாழ்க்கையில ஒரு தரிசனம், ஒரு லட்சியம், மேல வரணும், முன்னேறணும், ஜெயிக்கணும். அதுக்கு என்ன வழி? இதுதான் வழி. எது வழி? தேவ பிரசன்னம். அங்க வல்லமை இருக்குது, அங்க வல்லமை வெளிப்படுகிறது. வல்லமை வெளிப்பட்டு அங்க துளிர் விட ஆரம்பிக்கிறது, அங்க பூக்கள் பூக்க ஆரம்பிக்கிறது, அங்கே கனிகள் உண்டாக ஆரம்பிக்கிறது. வாழ்க்கையில எங்க பார்த்தாலும் ஆசீர்வாதங்கள் உண்டாகும். ஆமென். ஆகவே நேரத்தையும் காலத்தையும் தேவனுடைய பிள்ளைகள் இவ்விதமா என்ன செய்யப்பட வேண்டும்? செலவழிக்க தீர்க்க வேண்டும். யோசிக்கிறாங்க மக்கள், பணம் இல்லையே, காசு இல்லையே, எனக்கு செல்வாக்கு இல்லையே, எனக்கு யாருடைய உதவியுமே இல்லையே, நான் எப்படி முன்னேற போறேன் அப்படின்னு யோசிக்கிறாங்க. நான் சொல்றேன், பணம் இல்லாம, காசு இல்லாம, செல்வாக்கு இல்லாம, யாருடைய உதவியுமே இல்லாம எல்குய் போறால உங்களை துளிர்க்க வைக்க அவரால முடியும். அவருக்கு வல்லமை இருக்குது. ஆமே. நீங்க நினைக்கிறீங்க காசு இருந்தா சாதிச்சிடலாம், யாருடைய சப்போர்ட் இருந்தா சாதிச்சிடலாம், பணம் இருந்தா சாதிச்சிடலாம், ஒரு செல்வாக்கு மிக்க ஒரு ஆள்கிட்ட போய் நின்றுட்டோம்னா சாதிச்சிடலாம். இல்ல இல்ல, உலகத்திலேயே செல்வாக்கு மிக்கவர் அவர் ஒருத்தர் தான், அவருக்கு மேல யாரும் கிடையாது. ஆமென். நான் சொல்றேன், அவரை சார்ந்து கொள்ளுங்க, அவரை பிடிச்சுக்குங்க, அவருடைய பிரசன்னத்தில் தங்கிருங்க. நான் சொல்றேன், காஞ்சு போன உங்க வாழ்க்கை துளிர்க்க ஆரம்பிக்கும். காய்ந்து போன உங்க வாழ்க்கை துளிர்க்க வைக்க அவருக்கு வல்லமை இருக்கிறது. அவர் வல்லவராய் இருக்கிறார். ஆமென். ஆக தேவ பிரசன்னம், தேவ சமூகம். கர்த்தருக்கு காத்திருக்கிறவர்களோ புது பலன் அடைந்து செட்டைகளை அடித்து உயர என்ன செய்வார்கள்? எழும்புவார்கள். அப்ப காத்திருக்கணும், ஓடிக்கிட்டே இருக்கக்கூடாது. எந்த நேரம் ரன் பண்ணிக்கிட்டே இருக்கக்கூடாது, ரன்னிங்லேயே இருக்கக்கூடாது. இந்த வேலை, இந்த வேலை, அந்த வேலை, இந்த வேலை, அங்கே போகணும், இங்கே போகணும், அங்கே போகணும், அதை செய்யணும், இதை செய்யணும், அதை போட்டு அப்படியே மண்டையை போட்டு பிக்கிறது. கடைசியில் டயர்டாயிருச்சு ஆண்டவரே, கோச்சுக்கிறாதீங்க ஆண்டவரே, நாளைக்கு பைபிள் வாசித்துறேன் ஆண்டவரே.
கோச்சுக்கிறாதீங்க ஆண்டவரே, நாளைக்கு ஜெபம் பண்ணிடுறேன் ஆண்டவரே, நீ நல்லவராச்சு, மன்னிக்கிறவராச்சு, மன்னிப்பீர்னு நினைக்கிறேன். இப்படி எத்தனை நாளைக்கு? இப்படியே எத்தனை நாளைக்கு? எத்தனை நாளைக்கு இப்படியே வண்டியை ஓட்டுறது? நேரத்தை ஒதுக்குங்கள், தீர்மானமிடுங்கள், திட்டமிடுங்கள். இப்படித்தான் நான் இருக்க போறேன். தேவ பிரசன்னம் தான் என்னுடைய உயர்வு. தேவ பிரசன்னத்தில் காத்திருக்க போறேன். அங்க வல்லமை இருக்குது. ஆரோனுடைய கோலை துளிர்க்க வைக்க அவரால் முடியும்னா என் வாழ்க்கையை துளிர்க்க வைக்க அவரால் முடியும். என் வாழ்க்கையை செழிக்க வைக்க அவரால் முடியும். என் சரீரத்தை சுகமாக்க அவரால் முடியும். என்னை ஜெயிக்க வைக்க அவரால் முடியும். என்னை உயர்த்த அவரால் முடியும். ஆமென். அவர் நாமம் எல்கிபோர். அவர் பாருங்க துளிர்க்க வைக்க வல்லமை உள்ள தேவனா என்ன செய்கிறார்? இருக்கிறார். ஆமென்.